வணக்கம். சென்னை அண்ணா நகரில் கட்டுமான தொழில் நடந்த இடத்தில் ஒரு சிறுமிக்கு ஏற்பட்ட பாலியல் கொடுமையை பற்றி நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். அடுக்குமாடி கட்டிட வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த வாலிபர் ஒரு சிறுமியை பாலியல் சீண்டல் செய்தார் என்பதற்காக தந்தை தாயார் சென்னை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களை கொண்டு விசாரித்து அந்த பெண்ணுடைய அம்மாவை மகளிர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் அழைத்து சித்திரவதை செய்தார். இதை உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். அந்த பெண்ணுடைய தகப்பனாரை அப்பாவை ஒரு ஆண் போலீஸ்காரர் வந்து பூட்ஸ் காலை எட்டி உதைச்சு பிரச்சனை பண்ணியிருக்கார். இதெல்லாம் வந்து குற்ற செயலில் ஈடுபட்ட குற்றம் சுமத்தப்பட்ட நபரை வைத்துக்கொண்டு அவருக்கு முன்னாலேயே தான் இது நடந்திருக்கு. இதெல்லாம் பொறுக்க முடியாம தான் கோர்ட்டுக்கு போனாங்க. அது அந்த வாய்தா போகின்னு இருக்கு. இப்போ இது குறித்து உயர்நீதிமன்றத்தில் போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது முதல்ல. அதன் மறு அந்த மனு உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் அவருடைய பெஞ்சுக்கு வந்து சுமோட்டோவை எடுத்து வழக்கு எடுத்துட்டார். நானே முன்னின்று விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வழக்கு இப்போ இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் வந்துச்சு. கேஸ் வரும்போது நீதியரசர் S M Subramaniam, N Mala ஆகிய இரண்டு நீதியரசர்களுடைய பெஞ்சில் அந்த வழக்கு வருது. அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா அவர் ஆஜராகி பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, சிறுமி பெற்றோரிடத்தில் தான் இருக்கிறார், அவரை யாரும் சட்டவிரோதமாக வைத்திருக்கவில்லை அப்படின்னு சொல்றார். இதை போன வாய்தாலேயே இந்த பிபி சொன்னார், மறுபடியும் ரிப்பீட் இது சொல்றார், கேட்டுங்க. இது அதுக்கப்புறம் அதனால் ஆட்கொணர்வு மனு, அந்த அம்மா பொண்ணுடைய ஆட்கொணர்வு மனு ஹெபியஸ் கார்பஸ் போட்டாங்க இல்லையா, அந்த மனு இது வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா பொண்ணு வந்து அவங்க வீட்டை வந்துடுச்சு, அப்பா அம்மா கிட்ட இருக்குன்னும் போது ஆட்கொணர்வு மனு ஆட்டோமேட்டிக்காக அதை டிஸ்மிஸ் ஆகிடும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, அது வந்து விசாரிக்கிறதுக்கு தகுதி இல்லை. அதுக்கு அதுக்கப்புறம் மேலும் புலன் விசாரணையில், இந்த வழக்கினுடைய புலன் விசாரணையில் தவறு இருந்தாலும் இந்த வழக்கை இந்த டிவிஷன் பெஞ்ச் விசாரிப்பதற்கு தகுதி இல்லை. எனவே வேறு பெஞ்சுக்கு இந்த நீதிபதிகள் வழக்கை விசாரிக்க மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு வந்து பிபி பேசுகிறார். அதன் பிறகு போலீஸார் என்ன பண்ணுறாங்க, ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க.
உடனே என்ன பண்ணுறாங்க, அதாவது அந்த பெண் தரப்பு, பாதிக்கப்பட்ட பெண் தரப்பு வக்கீல் என்ன சொல்கிறாரு, போலீசாரால் அடித்தும் துன்புறுத்தியும் ஆளாக்கப்பட்டிருக்கின்றார் அந்த குடும்பம். எனவே குடியிரு ஆ போலீஸார் கேட்குறாங்க, ஆளா அதாவது போலீஸாராலே அடிச்சிருக்கிறாங்க, போலீஸாரால் தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கப்படும் அப்படின்னு பிபி சொல்கிறார். அப்போ அட்மிட் பண்ணுறார், அடிச்சிருக்கிறாங்க மிரட்டி இருக்கிறாங்கன்றது பிபி அட்மிட் பண்ணுறார். அதனால் அவங்களுக்கு அரசு பாதுகாப்பு இல்லத்தில் இதில் நாங்கள் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். பெற்றோர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தற்போது பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எனவே இந்த வழக்கை நீதியரசர்கள் ரகசியமாக நீதியரசர்கள் அறையில் வைத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு பிபி கோரிக்கை வைக்கிறார். அதாவது பணியிடை மாற்றம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா பெரிய குற்றமாகுது. காரி அப்புறம் ஏதாவது சொல்ல போகிறேங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அது பெரிய குற்றமா? அது அடிச்சிருக்கிறாங்க, பண்ணிருக்கிறாங்க, என்ன பண்ணிருக்கோம் நீங்கள்? ஐபிசியில் போட்டணும். இப்போ பிஎன்எஸ் ஆக்ட் மாற்றிட்டாங்க, அதில் செக்ஷனை போட்டு ரிமாண்ட் பண்ணிருக்கணுங்க போலீஸு. நேர்மையான போலீஸாக இருந்தா அடிச்சிருக்கிறாங்க, துன்புறுத்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு இல்லை, அவங்களுக்கு பயந்து இருக்கிறாங்க, அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அடிச்சிருக்கிறாங்கள, எட்டி உதைச்சான அந்த கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணுங்க, அந்த இன்ஸ்பெக்டர் சார்ஜ் மெமோ கொடுங்க, என்கொயரி போடுங்க, பீனல் ஆக்ஷன் எடுங்க. அதை விட்டுட்டு கோர்ட்டில் வந்து கதறீங்க, என்ன நியாயம் இதெல்லாம் சொல்லுங்க? கோர்ட்டுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு போலீஸு. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்டவங்கள கூண்டில் ஏற்றி விசாரிப்பாங்க, என்னம்மா நினச்சி கேட்பாங்க இல்லையா, ஓப்பன் கோர்ட்டில் கேட்பாங்க. அது சொல்லிச்சுன்னா போலீஸுடைய மானம் கப்பலேறி போகும், சின்ன பின்னமாயிடும். அதனால் கெஞ்சி கூத்தாடுறாரு பிபி, உங்கள் தனியாரில் வச்சு விசாரிங்க, எங்கள் மானம் போயிடும். ஓப்பன் கோர்ட்டில் வச்சு பேசுனீங்களா ஒட்டுமொத்த போலீஸ் மானம், போலீஸுக்காக வாதாடுற நான் பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், என் மானம் போயிடும், அதனால் தனியாரில் வச்சு விசாரிங்க அப்படின்றது தான் அது, வேற ஒன்றும் கிடையாது. உடனே போலீஸ் தரப்பில் ஏற்கனவே சொன்ன அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நீதியரசர்கள் இந்த சிறுமியின் இது குறித்து சிறுமியின் பெற்றோர்கள் தரப்பில் மனு தாக்கல் பண்ணணும், இதெல்லாம் போலீஸ் சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க தயாரா, ஓகேவா, நீங்கள் பெட்டிஷன் போடுங்க, சுதந்திரமாக கேட்குறாங்க கோர்ட்டு. அதான் கோர்ட்டு. இதே போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தால் ஏய் எழுதி கொடுத்துட்டு போ, ஏய் தூக்கி ரிமாண்ட் பண்ணு அப்படிம்பாங்க. கோர்ட்டு என்ன சொல்லுது, நீ ஒரு பதில் மனு போடு, சொல்லாமல் சொல்கிறாங்க, உன்னுடைய கருத்தை வெளியிடு, ஓப்பன் கோர்ட்டில் தான் நான் சொல்லுவேன், காப்பகம் நான் போக மாட்டேன், எனக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் கொடு அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அதை வக்கீல் புரிஞ்சுட்டு இருப்பார்னு வச்சுங்க, அந்த ச பாதிக்கப்பட்ட வக்கீல் புரிஞ்சுட்டு இருப்பார். அதற்கப்புறம் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி இந்த கேஸை நீதி அரசர்கள் தள்ளி வச்சுருக்காங்க. தள்ளி வச்சுட்டு என்ன கேட்குறாங்கன்னா, நீதி அரசர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சிறுமியின் வாக்குமூலத்தின் ஆடியோவை எப்படி சமூக வலைதளத்தில் பரவியது அப்படின்னு பிபி கிட்ட கேட்குறாரு நீதியரசர். உடனே பாதிக்கப்பட்ட பெண்ணின் வழக்கறிஞர் சொல்றார், இந்த ஆடியோ ரெக்கார்டு பொன் அந்த பாப்பாவோட வாக்குமூலம் வாங்கினது எல்லாமே அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தான், அவங்க தான் பண்ணாங்க, எங்களுக்கு முழுக்க முழுக்க அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்கு அப்படின்னு ஒரு போடு போட்டார். உடனே அந்த ஆய்வாளர் பேர் வந்து ராஜி. உடனே வழக்கறிஞர் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பிபி சொல்கிறார். நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும், அதை நீங்கள் அட்மிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை மாதிரிலாம் எடுக்க முடியாதுங்கன்னா கோர்ட்டில் சொல்ல முடியாது, பம்பாட் பண்ணிவிடுவாங்க கோர்ட்டில். புரியுதுங்களா? இதெல்லாம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், எப்படி எப்படிலாம் கோர்ட்டை ஏமாத்துறாங்க, எப்படி எப்படிலாம் கோர்ட்டை திசை திருப்புறாங்க பாருங்க. இந்த வழக்கு சிறுமி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, செஞ்சுருக்காங்க, உடனடியாக கடகடகன்னு கேஸை முடிக்க வேண்டியதானே, இழுத்துக்கினே போகிறது, கோர்ட்டு சலிப்பை தட்டிடும், அந்த அளவுக்கு இழுத்துன்னு போகிறது. அதன் பிறகு ஜின்னா வந்து ஹசன் முகமது ஜின்னா உத்தரவாதம் கொடுக்குறாரு, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறதெல்லாம் சும்மா டுபாக்கூர் கதை. இதெல்லாம் போலீஸை நம்பி யாராவது போக முடியுமா சொல்லுங்கள் இந்த காலத்தில்? அதனால் நீங்களும் இது விழிப்புணர்வுக்காக தான் நான் பேசுகிறேன். இப்படியெல்லாம் தவறு நடக்குது சமூகத்தில். நீங்கள் எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணுமோ ஒரு உஷாரான வக்கீலை வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்மளை புரட்டி எடுத்துரும் போலீஸ். புரியுதுங்களா? நல்லதுக்கு காலமில்லை. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.